காவல், உங்கள் இதயத்தை முதலாவது காவல் காத்துக் கொள்ளுங்கள். யாருமே உங்களை மோசம் போகாமல் உங்களுக்கும் கடவுளுக்கும் நடுவில் the greatest treasure of mankind is salvation. பெரிய ஐஸ்வர்யமே உன் வாழ்க்கையிலே நீ ரட்சிக்கப்பட்ட நாள், இயேசுவை சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்ட நாள், அவரை உன் உள்ளத்திலே கொண்டு வந்த நாள், அதை பத்திரமாய் பார்த்துக்கொள் என்று ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறார். இன்னைக்கு நீ வந்து இயேசுவே என் தெய்வமே நீ எல்லாத்தையும் தூக்கி போட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன் உள்ளத்திலே அறிக்கை செய்து ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று. Now I'm going to talk in second coming how people are just belittling the Holy Spirit. இயேசுவின் வருகையின் காலத்திலே ஆவியானவர் நம் உள்ளத்திலே எல்லார் உள்ளத்திலும் எக்காளம் ஊதுவார். இயேசுவின் வரும் வருகையிலே அவரால் ரட்சிக்கப்பட்டு ஆவிலே நிறைந்து தேவ பயத்திலே உண்மையாய் வாழுகிறவர்கள் உள்ளத்திலே எக்காள சத்தம் கேட்கும். இயேசு வருவது தெரியும். மணவாளன் வந்து கொண்டிருக்கிறார், கிட்டே வந்து விட்டார், என் கதவை தட்டி கொண்டிருக்கிறார், நான் ஆயத்தமாகிறேன். So that's why the scripture say, God, பாதுகாத்துக்கொள், பிடித்துக்கொள் உன் இதயத்தை. புருஷனோ பொண்டாட்டியோ பிள்ளைங்களோ என்ன ஃப்ரெண்ட்ஸோ சொத்தோ பத்தோ அதெல்லாம் ஒரு மூலையில போட்டுட்டு செவிப்படுத்து உன் இதயத்தை கார்ட் பண்ணு. உன் ரட்சிப்பை பிடித்துக்கொள். எதை நெருப்பு அழிக்காதோ, எது காத்து அழிக்காதோ, எது பணம் அழிக்காதோ, எது பாசம் அழிக்காதோ, எது நம்பிக்கை அழிக்காதோ, எல்லாம் அழிந்து போனாலும் எது கடைசி வரைக்கும் நிலைத்து நிற்குமோ உன்னுடைய ரட்சிப்பை பாதுகாத்துக்கொள். That your salvation that is in your heart. இயேசு.